ஏய் நில்லு, எதுக்கு இப்போ கடைக்குள்ளே நடைப்பயணம் பண்ணிட்டு இருக்க?
இல்லடி, இந்த கடையில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சுற்றி சுற்றி பார்க்குறேன். சரி, இந்த பண்ணெல்லாம் சாப்பிட்றது தானே?
ஆமாம், இதெல்லாம் பண்ணு தான், ஆனால் இதெல்லாம் ஸ்டஃப்டு பன்ஸ்.
டப்புடு பண்ணா அப்படின்னா என்ன?
இந்த பண்ணுக்குள்ளே சிக்கனு, மட்டனு, முட்டை இதெல்லாம் வச்சுருப்பாங்கடி. இங்கே ஹாட் டாக் கூட இருக்குது, ட்ரை பண்ணுறியா?
டாகா?
ஆமாடி, உள்ளே பனிக்கறி வச்சுருப்பாங்க, சாப்பிட்டு பார்க்குறியா? டேஸ்ட் அள்ளும்.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் தின்னா சிங்கம் என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டார்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாரு, வீட்டில் போய் சொல்லாத.
ஐயோ, அதெல்லாம் வேணாண்டி. எனக்கு சிக்கனு, முட்டை, மட்டனு, மீன் இருந்தால் கூட வாங்கி கொடுறி.
ஆமாம், இந்த மாதிரி மீன், இறா, நண்டுலாம் போடுறாங்க. சரி இரு. Madam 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 madam
S சொல்லுங்கள்.
மேம் ஆர்டர் எடுத்துக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு பைனாப்பிள் கேக்கு, இவளுக்கு ஒரு ஹாட் டாக்கு.
மேம் கேக்லாம் நீங்கள் கேக் செக்ஷனில் தான் மேம் வாங்கணும். இந்த ஏரியாவில் வெறும் ஹாட் பிரெட்ஸ் தான் கிடைக்கும். இங்கே ஏதாவது உங்களுக்கு வேணுமா?
Oh okay okay then you give me two mutton buns, two chicken buns and uh, two egg puffs.
Okay ma'am, your order will be ready in fifteen minutes.
ஏ அண்ணோ, இவன் தலையில் என்ன எண்ணெய் தடவுறான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லி. தலை என்ன இப்படி பொதார் மாதிரி வளர்ந்துருக்குது? வெளில இருக்கிற செக்யூரிட்டி பார்த்தா கிரவுண்டு காலியாகுது. உள்ளே வந்து பார்த்தா இந்த பொண்ணோட தலை அமேசான் காடுகள் மாதிரியே அடர்த்தியாக இருக்குது.
அடியே, இங்கே வந்து இப்படிலாம் பேசாதடி. இந்த கடை பூரா சிசிடிவி வச்சுருப்பாங்க, நீ பேசுறதெல்லாம் அதில் பதிவாயிடும்.
அச்சச்சோ, இப்போ என்னடி பண்ணுறது? எப்படி அந்த கேமராவில் இருக்கிறதெல்லாம் அழைக்கிறது?
நீ ஒன்றுத்தையும் அழைக்கணும்னு அவசியம் இல்லை. தயவு செஞ்சு வெளியே வந்தால் கொஞ்சம் டீசெண்டாக பிஹேவ் பண்ணிடி.
சரி சரி, நல்ல வேணாம், எனக்கு உஷாராக முன்னாடியே சொல்லிட்டேன். இல்லைன்னா இன்னும் வேறு எதையாவது சொல்லிவிட்டு நானே மாட்டின்னு இருப்பேன்.
நீ வீட்டுக்கு போகிற வரைக்கும் சாப்பிட்றதுக்கு மட்டும் வாய் தர, மற்ற டைமில் வாய் மூடிட்டுரு. உன்னால் நானும் சேர்ந்து அடி வாங்குவோம் பொழுது.
சரிடி சரிடி, சாரிடி சாரிடி. ஏ, ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன்டி.
என்ன கேளு.
இந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கு சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்களா? கீஞ்சி போன பேண்ட்டு போட்டுன்னுக்குது, அதை மறைக்கிறதுக்கு சாக்ஸ் வேறு மாட்டின்னுக்குது. நீ வேணா ஒரு பத்து ரூபா டிப்ஸாக எக்ஸ்ட்ரா குடுறி அந்த பொண்ணுக்கு, எதனா நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி மாட்டிக்கிட்டோம்.
இல்லை சொல்கிற பேச்சு கேட்காம உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கியா? உன்னால் நானும் சேர்ந்து உதவாங்க போகிறேன். ஒழுங்கா வாய் மூடு, இல்லைன்னா பிளாஸ்டர் எடுத்து நானே வாயில் ஒட்டிடுவேன்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத.
Ma'am, your order is ready ma'am, please have it.
Oh thank you.
ஏய், இவன் எந்த ஊர் காரியா இருப்பா? பார்க்கறதுக்கே வேற மாதிரியா இருக்கிறா.
ஏய், ஒழுங்காக வாய மூடிட்டு சாப்பிடு.
வாயை முடின்னு எப்படி சாப்பிட்றது?
ஆமாம், இந்த ஹைதராபாத் ஜோக்குக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சீக்கிரமாக சாப்பிட்டு முடி, அப்போ தான் நம்ம கேக் ஆர்டர் பண்ண முடியும்.
ஏ சும்மா என்னடி இது, பப்ஸுக்குள்ளே கோழி முட்டை போட்டு வச்சிருக்கு.
அடிப்பாவி, கத்தாத்திரி, அது முட்டை பப்ஸு, அதனால தான் உள்ளே முட்டை வச்சுருக்காங்க. நீ இதுக்கு முன்னாடி முட்டை பப்ஸே சாப்பிட்டது இல்லையா?
ஏய், முட்டை பப்ஸ்னா அவிச்ச முட்டையை பாதி அரிஞ்சு தானே உள்ளே வைப்பாங்க. இது என்னவோ கோழி டைரெக்டாக பஃப்பு உள்ளே முட்டை விட்ட மாதிரி இருக்குதுடி.
இங்கே பஃபுக்கு ஜாஸ்தி சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இது பெரிய கடை இல்லை, அதனால ஏதோ வித்தியாசமாக பண்ணோன்னு முழு முட்டையை பஃப் உள்ள வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது அவிச்ச முட்டை தான், எடுத்துப்பாரு.
<laughs> அட ஆமாம், உள்ளே அவிச்ச முட்டை தான் வச்சுருக்காங்க, சரியாக பார்க்கல.
சரி, எனக்கு இல்லாமல் நீ இன்னைக்கு ரொம்ப மக்கார் பண்ணுற, ஒழுங்காக போய் சாப்பிடு. இதுக்கப்புறம் கேக் ஆர்டர் பண்ணி அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பணும் நம்ம.
எனக்கு நின்று சாப்பிட்றதுக்கு வாட்டமா இல்லை, நான் இது தரையில் உட்காந்துன்னு நிம்மதியாக சாப்பிட்றேன்.
பட்டிக்காடு, இங்கே உட்காந்துலாம் சாப்பிடக்கூடாது, எழுந்துரு. வெளியே சாப்பிட்றதுக்காக இடம் விட்டு வச்சுருப்பாங்க, அந்த லாஞ்சில் போய் சாப்பிட்லாம்.
என்னது லுங்கி இருக்குமா? யாரோட லுங்கி?
ஆ, நண்டுலுங்கி. ஏந்திரி முதல்ல, யாராவது பார்க்க போகிறாங்க. சை, இந்த அன்எஜுகேட்டட் ஃபெல்லோவை வெளியே கூட்டின்னு வரதுனால நம்மமான போதிங்க.